இன்னும் சொல்ல போனால் திருச்செங்கோட்டில் ரொம்ப அதிகம். ஒரு கொத்தடிமை காலனி மாதிரி அது இருக்கும். அதில் குறிப்பாக அவங்க கொடுக்குற தொகைக்கு வட்டியும் போட்டுக்குவாங்க.
வரிசையாக வட்டியும் போட்டுப்பாங்க,
அவங்களே ஃபைனான்ஸும் வச்சுருப்பாங்க, அவங்களே வந்து பாக்கி கொடுப்பாங்க. அதை வந்து இப்போ கொத்தடிமை அடிமை சட்டம் நாம் சொல்லுவோம், கொத்தடிமை சட்டம் நம்ம சொல்லுவோம். பாக்கி கொடுப்பாங்க. அதை வந்து இவங்களே ஃபைனான்ஸ் வச்சுருப்பாங்க.
வட்டி கொடுப்பாங்க,
ஃபைனான்ஸில் வந்து வாங்கி தான் உனக்கு கொடுத்தேன், அந்த பணத்தை நான் திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கே வட்டி, இவங்கக்கிட்ட வட்டி பிடிப்பாங்க. அந்த மாதிரி சூழலாக இருக்குது. நான் அடிபட்டு வெட்டப்பட்டு மருத்துவமனைகள் இருக்கும்போது தான் கருமுட்டை என்கிற விற்பனை இருக்குதுங்கிறதே எனக்கு தெரிஞ்சது. அந்த தகவலே எனக்கு தெரியல, அப்போ தான் தெரிஞ்சது. எதுக்கு ஒருத்தன் வெட்டினா வெட்டினா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது தான் கருமுட்டை விற்பனை இங்கே நடக்குது, அவன்தான் வெட்டினான் உங்களை அப்படிங்கிறது எனக்கு சொல்கிறாங்க. கிட்னி தான் விற்பனை நடந்தது, கருமுட்டை எப்படி திடீர்னு அது ஒரு வியாபாரமா அப்படின்னு அப்போவே எனக்கு அப்போ தான் எனக்கு கேள்விப்பட்டாங்க. குடும்பம் குடும்பம் கிட்டத்தட்ட திருச்செங்கோடு பள்ளிப்பாளையத்தெல்லாம் குடும்பம் குடும்பமாக கொத்தடிக்கலாக வச்சுருப்பாங்க.
அந்த
நாங்களாம் வந்து நிறைய கட்சி அலுவலக தொழிற்சங்கங்கள் நிறைய புகார்கள் தொழிலாளிகள் கொண்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாங்கள் கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்துங்கிற அப்படி ஒரு சட்டம் இருக்குங்கிறத நாங்கள் தான். யாரோ விசேஷத்துக்கோ கல்யாணத்துக்கோ பெரிய காலத்துக்கு போகுதுன்னா யாரோ ரெண்டு பேர் தான் போவாங்க. குமாரபாளையம்ங்கிறது ரொம்ப குறைவு.
கொஞ்சம் குறைவு.
ஆமாம், பள்ளிபாளையம் திருச்செங்கோட்டில் ஆதிக்க சாதியினர் கிட்டத்தட்ட சொல்லக்கூடிய ஆதிக்க சாதியினர் அவங்க கிட்டத்தட்ட அவங்க தான் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அவங்க வந்து கிட்டத்தட்ட விசைத்தறி தொழிலில் வந்ததே வந்து ஃபைனான்ஸ் வச்சு தான். பொருளாதார ரீதியாக விவசாயத்தில் போட்டிருந்த மூலதனத்தை விசைத்தறியில் போட்டு தான் அவங்க விசைத்தறிக்குள்ளே நுழையிறாங்க. நம்ம ஆய்வின் மூலம் அப்படி தான் இருக்குது. அவங்க வந்து விவசாயிகள், இந்த விவசாயிகள் அடிப்படையில் அவர்கள் வந்து விசைத்தறி தொழில் வந்து லாபகரமானது அப்படின்னு சொல்லி அந்த தொழிலை விவசாயத்திலேருந்து தான் விசைத்தறிக்கு மூலதனம் போட்டு வராங்க. அவங்ககிட்ட ஏற்கனவே வந்து நான் ஒரு கிட்னியை எடுத்து விற்றுருக்கான்.
அதனால
இப்போ வந்து கருமுட்டை நிறைய தொடர்ந்து விற்காததுக்கு எனக்கு கட்டாயப்படுத்துகிறான். அந்த கருமுட்டையை விற்று அவன் குடிச்சிட்டு கஞ்சா குடிச்சிட்டு வேலைக்கு போகாமல் சுற்றிட்டு இருக்கான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவனுடைய அந்த தொழிலையும் வந்து கட்டுப்படுத்தணும், அவங்ககிட்ட வந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பொண்ணு கட்சி அலுவலகத்து சகுந்தலா பொண்ணு புகார் கொடுக்குது.
இப்போ அண்மை காலம் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிபாளையம் குமாரபாளையம் பகுதிகளில் இந்த கிட்னி திருட்டு என்பதும் இப்போ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா திருட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ குழந்தைகளை கடத்திட்டு போய் வேறு ஏதோ மருத்துவத்துக்கு போகிறவங்கள கிட்னி எடுத்துக்கிறது, அல்லது வயதானவங்களை பரிசோதனைங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் தெரியாமல் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பலதும் நடந்தாலும் கூட நம்ம பகுதியை பொறுத்த வரைக்கும் இவங்க தெரிஞ்சே கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சூழலுக்கு நம்ம விசைத்தறி தொழிலாளிகளும் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய உழைக்கும் மக்களும் தள்ளப்பட்டிருக்காங்க. அது போக நீங்கள் வந்து இந்த கிட்னி மட்டும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் மிக கொடூரமாக ஒரு ஒரு கொலை முயற்சிக்கு உள்ளாக்கப்பட்டீங்க. அது ஒரு சாதாரண ஒரு காரணம். ஒரு பெண் வந்து கருமுட்டையை எடுத்து எடுத்து விற்கிறதுக்கு அவங்க வீட்டுக்காரன் அல்லது வீட்டுக்காரன் மாதிரி அந்த பெண்ணை பராமரித்து வச்சுருந்தவன் முயற்சி பண்ணுறான். அப்போ அந்த பிரச்சனை உங்கள்கிட்ட வருது. அந்த பிரச்சனையில் நீங்கள் வெட்டுப்பட்டீங்க, கிட்டத்தட்ட கொல்லப்பட்டுட்டீங்கிற ஒரு செய்தி கிடச்சி நாங்களாம் பதறி போனோம். ஆனால் நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு மேலே மருத்துவமனையிலிருந்து உயிர் காப்பாற்றப்பட்டு வந்தீங்க. இப்போ அந்த அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டோம்னா உதவியாக இருக்கும். அது போக இது போன்ற செயல்கள் வந்து தொடர்ந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அது பற்றிய சில செய்திகளை, உங்களுக்கு நினைவில் இருக்கிற செய்திகளை பகிர்ந்துக்குங்க தோழர்.
நான் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டில் பொறுப்பாளராக இருக்கேன். கிட்டத்தட்ட 90கள்லேருந்து கிட்னி திருட்டுன்னு சொல்ல முடியாது, தோழர் சொன்ன மாதிரி விரும்பி கொடுக்கறது. கிட்னி என்பது வந்து கிட்னி இல்லாதவர்களுக்கு மருத்துவ ரீதியாக தானமாக கொடுக்குறது, டொனேட். இப்போ கண்கள் இல்லாதவங்களுக்கு கண் டொனேட் பண்ணுறாங்க, அது வந்து மூளை இல்லாதவங்க மூளை டொனேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கொடுக்கறது. ஆனால் கிட்னிங்கிறது வந்து மக்களே வந்து விரும்பி கொடுக்குறாங்க. ஒரு 50,000 30,000, என் 90கள்லாம் வந்து 50,000 இருந்தோம், இப்போ அதிகம் 50,000 வந்தது. 50,000 ரூபாய் கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக ஒரு கிட்னி கொடுத்துட்றாங்க. கிட்னிங்கிறது உடல் உறுப்பில் 2 தான் இருக்கும். ஒரு கிட்னியை விற்றுட்டா ஒரு கிட்னி இன்னொரு கிட்னியில் வேலை செய்யலாம், அந்த நம்பிக்கையில் கொடுத்துட்றாங்க. குறிப்பாக கூலி தொழிலாளர்கள், விசைத்தறி, கட்டுமானம், இந்த மாதிரி கூலி தொழிலாளி மையப்படுத்தி தான் இந்த சம்பவம் நடக்குது. ஏன்னா அவங்களுடைய வறுமை, அவங்களுடைய நடக்கிற தொழிலில் கூலி, விசைத்தறி, கட்டுமானத்தில் போதுமான அவங்களுக்கு வருவாய் கிடைக்கிறதில்ல. அந்த வருவாய் வந்து அவங்களுக்கு பொருந்ததில்லை, போதுமானதாக இல்லை. அதனால் அவங்களோட வாழ்க்கை செலவுங்களுக்கு, குடும்ப செலவுக்கு, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுடைய வீட்டு வாடகை கிட்டத்தட்ட குமாரபாளையத்தில் 90% மக்கள் வந்து விசைத்தறி தொழிலாளர்கள் வாடகை வீட்டில் குடியிருக்காங்க. அவங்களுக்கான சொந்த வீடு, சொந்த நிலம் எதுவும் கிடையாது, வாடகை வீடு தான். தறி தொழிலாளர் தறி விட்டு அங்கே தறி ஓட்டுற அந்த தறி கொடுக்குற முதலாளி வரிசை வரிசையாக லைன் லைனாக வீடு கட்டி விட்டுருப்பான். இன்னும் சொல்ல போனால் திருச்செங்கோட்டில் ரொம்ப அதிகம். ஒரு கொத்தடிமை காலனி மாதிரி அது இருக்கும். வரிசையாக வந்து வீடு கட்டியிருப்போம். ஒரு 100 தறி போட்ட ஒரு முதலாளி வரிசையாக வீடு கட்டிருப்போம். சும்மா டென்ட்டு போட்ட தகர கொட்டை போட்ட கொட்டை வரிசையாக ரயில் போட்டி மாதிரி இருக்கும். நான் போய் பார்த்துருக்கேன்.
கோழி பண்ணைகள் மாதிரி அடைச்சி வச்சுருப்பாங்க.
ஆமாம், கோழி பண்ணை மாதிரி நான் போய் பார்த்துருக்கேன். அந்த ஏரியாவை பார்த்துருக்கேன். ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து கொத்தடிமை முறை குமாரபாளையம் பள்ளிப்பாளையத்து அதிகம், திருச்செங்கோடு உட்பட. அந்த அளவு முறை கொத்தடிமை முறைக்காக, அந்த கொத்தடிமை முறைக்காக அந்த தொழிலாளர்களை பணம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து முன்பணம் நாம் சொல்கிறோம்.
முன்பணம் நாம் சொல்கிறோம், தொழிலுக்கு முன்பணம் கொடுக்கறது. ஆனால் அந்த முன்பணத்தை வந்து கொடுத்து கொத்தப்படியாக மாற்றிக்கிறாங்க. ஏன்னா அவங்க திரும்ப கட்ட முடியாது. முதலாளிக்கு முன்பணம் கொடுக்குறவங்க அவங்களோட கூலிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப செலுத்துவாங்க, அவங்க வர வச்சுக்குவாங்க. இது திரும்ப வாங்க மாட்டாங்க, இவங்களை கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வர வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த தொழிலாளி நிரந்தரமாக நம்மளோட இருக்கணும், நம்மக்கிட்ட அடிமையாக இருக்கணும். அவனை வெளியே போயிட்டால் அந்த தொகையை வாங்கிட்டு அவன் வெளியே போயிடுவான். ஆனால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயமா முதலாளி பார்க்குறாங்க.
குடும்பத்தோடு அப்படியே கொத்தடிமைகளாக வச்சுக்குவாங்க.
ஆமாம், குடும்பத்தோட கொட்டமையாக குடும்பத்தோடு இருப்பாங்க. அவங்க அந்த தொகைக்காக தொகையை அவங்க திருப்ப வந்த முடியாது, திருப்பி கொடுத்தா வாங்கவும் மாட்டாங்க, வர வைக்க மாட்டாங்க.
அதுக்கு பாக்கின்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க,
அதில் குறிப்பாக அவங்க கொடுக்குற தொகைக்கு வட்டியும் போட்டுக்குவாங்க.
வட்டியும் போட்டுக்குவாங்க,
அவங்களே ஃபைனான்ஸாக வச்சுருப்பாங்க, அவங்களே வந்து பாக்கி கொடுப்பாங்க. அதை வந்து கொத்தடிமை அடிமை சட்டம் நாம் சொல்லுவோம், கொத்தடிமை சட்டம் நம்ம சொல்லுவோம். பாக்கி கொடுப்பாங்க. அதை வந்து இவங்களே ஃபைனான்ஸ் வச்சுருப்பாங்க.
வட்டி கொடுப்பாங்க.
ஃபைனான்ஸில் வந்து வாங்கி தான் உனக்கு கொடுத்தேன், அந்த பணத்தை நான் திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கே வட்டி, இவங்கக்கிட்ட வட்டி பிடிப்பாங்க. அந்த மாதிரி சூழலாக இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு முறை கொடூரமாக தாக்கப்பட்டீங்க, கொலை முயற்சி நடந்தது உங்கள் மேலே, உங்கள் அலுவலகத்தில் வச்சு அந்த கருமுட்டையை எடுத்த பெண் வந்து உங்ககிட்ட சொல்லி அதை புகாராக நீங்கள் எழுதி கொடுத்ததுனால அந்த பெண்ணுடைய கணவனாக இருந்தவன் அல்லது கணவன் மாதிரி பார்த்துக்கிட்ட ஒருத்தன் வந்து உங்களை தான் கொலவெறி தாக்குனான் இல்லையா? நீங்கள் கூட ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தீங்க.
ம் ம்
அந்த அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்துங்க.
ம் 2014 அந்த ஆண்டில் காலை 2014 காலை 7 மணி, ஜனவரி 2014 காலை 7 மணி நல்லா நினைவு இருக்குது. இப்போ வந்து ஞாபக மறதி அதிகமாகி போச்சு. கிட்டத்தட்ட யோசித்து யோசித்து தான் பேச முடியும். அந்த மூளை நரம்பு பாதிப்பு, நினைவாற்றல் குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் அந்த சம்பவம் எனக்கு நினைவு இருக்குது. அது கடூரமான சம்பவம். கிட்டத்தட்ட உயிர் பழைச்சி வந்தது பெரிய விஷயம். அந்த சம்பவம் மட்டும் தெளிவாக நினைவில் இருக்குது. 2014 ஜனவரி 7ஆம் தேதி அந்த சம்பவம் காலை 8 மணிக்கு அந்த சம்பவம் நடக்குது. 7லேருந்து 8 வரைக்கும். இந்த கருமுட்டை என்பது அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது. நான் அடிபட்டு வெட்டப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும்போது தான் கருமுட்டை என்கிற விற்பனை இருக்குதுங்கிறத எனக்கு தெரிஞ்சது. அந்த தகவலே எனக்கு தெரியல, அப்போ தான் தெரிஞ்சது. எதுக்கு ஒருத்தன் வெட்டினா வெட்டினா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது தான் கருமுட்டை விற்பனை இங்கே நடக்குது, அவன்தான் வெட்டினவங்கள அப்படிங்கிறது எனக்கு சொல்கிறாங்க. கிட்னி தான் விற்பனை நடந்துட்டு இருந்து கருமுட்டை எப்படி திடீர்னு அது ஒரு வியாபாரமா அப்படின்னு அப்போவே எனக்கு கேள்வி, அப்போ தான் எனக்கு கேள்விப்படுறேன். குமாரபாளையம் எங்களுடைய கட்சியினுடைய அலுவலகத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். பொதுவாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்கள் கட்சியை நம்பி வருவாங்க. தொழிற்சங்கம், கம்யூனிஸ்ட் கட்சியை நம்பி வருவாங்க. இந்த பாக்கி பிரச்சனை, கூலி பிரச்சனை, அந்த பாக்கி பிரச்சனை மீட்டெடுக்கிறது, கூலி பிரச்சனையை வந்து அதிகப்படுத்தி தர கேட்குது.
முதலாளிகளாக தாக்கப்படுறது
ஆமாம், முதலாளிகள் தாக்கப்படுறது. குடும்பம் குடும்பம் கிட்டத்தட்ட திருச்செங்கோடு பள்ளிப்பாளையத்தெல்லாம் குடும்பம் குடும்பமாக கொத்தடிமையாக வச்சுருப்பாங்க. நாங்களாம் வந்து நிறைய கட்சி அலுவலக தொழிற்சங்க அலுவலகம் நிறைய புகார்கள் தொழிலாளிகள் கொண்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாங்கள் கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்துங்கிற அப்படி ஒரு சட்டம் இருக்குங்கிறத நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம். சட்டப்படி கொத்தடிமை பாக்கி கொடுக்கறது கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தின் கீழ் தவறானது, அதுக்கு ஒரு சட்டமே இருக்குது அப்படிங்கிறதே எங்கள் கட்சி தான், தொழிற்சங்கம் தான், ஏஐசிசி தான் கண்டுபிடிச்சது. அப்போ தான் சட்ட ரீதியான கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தின் கீழ் இந்த பாக்கி தருவது கொத்தடிமைத்தனமானது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தின் தொழிலாளிங்க வரும் குடும்ப குடும்பமாக மீட்டு வந்தோம். நிறைய வரலாறு இருக்குது. குடும்பம் குடும்பமாக கொத்தடிமை வச்சுருப்பாங்க. அந்த குடும்பத்தில் இளம் பெண்களை வந்து கை வைப்பாங்க, வலுக்கட்டாயமாக ஒரு தகாத உறவுக்கு கை வைப்பாங்க. அவங்க ஓடியாருவாங்க கட்சி ஆஃபீஸுக்கு. பெண்கள் ஆண்கள் வந்து அடித்து உதைப்பாங்க. ஆண்கள் வந்து பெண்களை விட்டுட்டு அவங்க வந்து பெண்களை கை வைக்கும்போது அவங்க ஆஃபீஸுக்கு வருவாங்க. அதை வந்து ஆஃபீஸு குடும்பத்தோடு போய் மீட்டு எடுத்துகிட்டு வருவோம். அதே மாதிரி கொத்தடிமை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம் அங்கே இருக்காங்களா, அங்கே அந்த முதலாளியை கொத்தடிமையாக இருக்கான்னா அவங்க வந்து ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருப்பாங்க. அப்பா, அம்மா, 2-3 குழந்தைகள் அப்படி இருக்காங்கன்னா யாரோ விசேஷத்துக்கோ கல்யாணத்துக்கோ பெரிய காரியத்துக்கு போகுதுன்னா யாரோ 2 பேர் தான் போக முடியும். ஏன்னா எல்லோரும் போயிட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. அப்படிங்கிறனால யாரோ ஒருத்தர் தான் போக முடியும், 2 பேர் தான் போக முடியும். அப்படி ஒரு கொடுமையான சூழல் இருந்தது அந்த காலகட்டத்தில். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய மீட்டுட்டு வந்துருக்கோம். குமாரபாளையம்ங்கிறது ரொம்ப குறைவு.
கொஞ்சம் குறைவு.
ஆமாம், பள்ளிபாளையம் திருச்செங்கோட்டில் ஆதிக்க சாதியினர் கிட்டத்தட்ட ஆதிக்க சாதியினர் அவங்க கிட்டத்தட்ட அவங்க தான் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அவங்க வந்து கிட்டத்தட்ட விசைத்தறி தொழிலில் வந்ததே வந்து ஃபைனான்ஸ் வச்சு தான். பொருளாதார ரீதியாக விவசாயத்தில் போட்டிருந்த மூலதனத்தை விசைத்தறியில் போட்டு தான் அவங்க விசைத்தறிக்குள்ளே நுழையிறாங்க. நம்ம ஆய்வின் முறை அப்படி தான் இருக்குது. அவங்க வந்து விவசாயிகள், அவர்கள் வந்து விசைத்தறி தொழில் வந்து ஒரு லாபகரமானது அப்படின்னு சொல்லி அந்த தொழிலை விவசாயத்திலேருந்து தான் விசைத்தறிக்கு மூலதனம் போட்டு வராங்க. அந்த கிராமத்தில் இருந்த ஆதிக்க சாதிகிட்ட இருக்கிற அந்த கலாச்சாரம் இங்கே நகர்ப்புறத்தில் வந்து அந்த கலாச்சாரம் விசைத்தறி தொழிலாளர் மத்தியில் வருது கொத்தடிமையாக. அப்போது அந்த கலாச்சாரம் தான் குமாரபாளையம், பள்ளிபாளையம், திருச்செங்கோடு பகுதியில் இருந்தது. அந்த மாதிரி நிறைய குடும்பங்களை நாங்கள் மீட்டுட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட உங்கள் ஒரு குடும்பமே எங்கள் ஆஃபீஸ்க்கே வந்துச்சு. குமாரபாளையத்தில் கட்சி ஆஃபீஸ்க்கே வந்துச்சு. அந்த குடும்பத்தை இழுத்துட்டு போகிறதுக்காக, கண்டுபிடிச்சி போகிறதுக்காக ஒரு 5-6 பைக்கில் முதலாளி வந்துட்டாங்க. முதலாளி வந்து அலுவலகத்தில் இருக்கிற பெண்கள், குழந்தைகள், ஆண் பெண் எல்லாத்தையுமே இழுத்துட்டு போனாங்க. அப்போது வந்து அந்த முதலாளிகள் 2 பேர் முறையும் நாங்களும் அடித்தோம். அடித்து பின்னால் கையை கட்டி போட்டு ஸ்டேஷனில் ஒப்படைச்சோம். இவங்க வந்து ஒரு கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தின் தவறானது, இவங்க வந்து அத்துமீறி ஆஃபீஸ்லேயே வந்து அடிக்கிறாங்க தொழிலாளிங்களை அப்படின்னு சொல்லி கையை கட்டி அந்த முதலாளிகளை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்ச வரலாறுலாம் இருக்குது. கிட்டத்தட்ட கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தின் கீழ் ஏகப்பட்ட தொழிலாளர்களை நாங்கள் மீட்டெடுத்துருக்கோம். AICCT. பெண்ணுடைய கணவன் வந்து அந்த பெண்ணுடைய கூட்டிகிட்டு போய் நிறைய கருமுட்டை எடுத்து 2-3 தடவை விற்றுருக்குறான். ஏற்கனவே கருமுட்டை இது கிட்னி எடுத்து விற்றுருக்கான், ஒரு கிட்னியை. இப்போ வந்து கருமுட்டையை வந்து 2-3 தடவை எடுத்துருக்குறான். அவன் பொறுத்த வரைக்கும் பல்வேறு கேரளா உட்பட ஈரோடு உட்பட, ஈரோட்டில் வந்து சுதா ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறாங்களே, இப்போ அதுக்காக இப்போ இது பண்ணாங்க, சீல் வச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காக சீல் வச்சாங்க சுதா ஹாஸ்பிட்டல் ஈரோடு. அந்த மாதிரி பெரிய பெரிய கார்ப்பரேட் மருத்துவமனைகள் அங்கெல்லாம் கோவை, கேரளா வரைக்கும் போயிருக்காங்க. கேரளா வரைக்கும் கூட்டிகிட்டு போய் கருமுட்டையை எடுத்து கொடுத்துருக்கான். அந்த மாதிரி ஆமாம், அந்த மாதிரி நிறைய நிறைய பெண்களை கூட்டிகிட்டு போய் எடுத்திருக்கான்.
உங்களை வெட்டின அந்த ஆள்
இவனுங்களுக்கு பெரிய எஜமானர்கள் இருப்பாங்க. அவன் சப் கான்ட்ராக்டர் இருப்பாங்க, இவனுக்கு சப் கான்ட்ராக்ட் மாதிரி. அவங்க வந்து லட்சக்கணக்கில் வாங்கிக்குவாங்க டாக்டருங்கக்கிட்ட. பெரிய பெரிய கார்ப்பரேட் மருத்துவமனைகள் தான் வாங்குறவங்க. குழந்தைங்க இல்லாதவங்க வந்து கருமுட்டை வந்து கேட்பாங்க. குழந்தைங்க இல்லாத கருமுட்டை எடுத்து அவங்களுக்கு வச்சா கருப்பையில் வச்சா குழந்தை உருவாகும். அது என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டருங்க ஒரு பெண்ணுடைய கருமுட்டை கிட்டத்தட்ட மென்சஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த 15 நாளைக்கு ஒரு தடவை பெண்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மென்சஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, ரத்தம் வரும். அந்த கருமுட்டை உடஞ்சி வர்றது தான் அந்த ரத்தம். அந்த கருமுட்டை உடையாமல் பாதுகாத்து அந்த கருப்பைகளை பாதுகாத்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் 15 நாள் ஏறத்தாழ 15 நாள் ஊசி போட்டு அவங்களுக்கான நல்ல சத்தான உணவுகள்லாம் கொடுத்து தங்க வச்சு மருத்துவமனையில் தங்க வச்சு அவங்கள பராமரிப்பாங்க. அந்த ஊசி மூலமாக பராமரித்து ஏறத்தாழ தொப்புளுக்கு இடையில ஊசி போடுவாங்க. அந்த ஊசி போட்டு அந்த ஊசி மருந்து செலுத்தி செலுத்தி அந்த நல்ல நல்ல சத்தான உணவு, சத்தான பழங்கள்லாம் கொடுத்து காய்கறிலாம் கொடுத்து மருத்துவமனையிலே அந்த பெண்ணை வந்து பராமரிப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த கருவை பார்க்கும் போது கருமுட்டை கொஞ்சம் டெவலப் ஆகும்போது அந்த பெண்ணுடைய உறுப்பில் வந்து உறிஞ்சுவாங்க. ஒரு உறிஞ்சல் மாதிரி எடுத்து உறிஞ்சி அந்த கரு இல்லாத பெண்ணுக்கு வைப்பாங்க. இதுதான் கருமுட்டையினுடைய ஒரு செயல்பாடு. கட்சி அலுவலகத்துக்கு அந்த பெண் வந்து கொண்டு வந்து புகார் கொடுக்குது. இந்த மாதிரி என் கணவர் வந்து பண்ணுறான், நிறைய பெண்களை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கான், தொடர்ச்சியான வேட்டை இந்த மாதிரி நடந்துகிட்ருக்குது தொழிலாளிங்க மத்தியில். அதனால் இந்த கருமுட்டை வியாபாரம் வந்து தடுத்தணும். அவங்ககிட்ட ஏற்கனவே வந்து நான் ஒரு கிட்னியை எடுத்து விற்றுருக்கான், இப்போ வந்து கருமுட்டையை நிறைய தொடர்ந்து விற்காததுக்கு எனக்கு கட்டாயப்படுத்துகிறான். அந்த கருமுட்டையை விற்று அவன் குடிச்சிட்டு கஞ்சா குடிச்சிட்டு வேலைக்கு போகாமல் சுற்றிட்டு இருக்கான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவனுடைய அந்த தொழிலையும் வந்து கட்டுப்படுத்தணும், அவங்ககிட்ட வந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பொண்ணு கட்சி அலுவலகத்து சகுந்தலா பொண்ணு புகார் கொடுக்குது. அப்போது எங்கள் செயலாளர் என்ன ஒரு தப்பு பண்ணாருன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு புகார் தொழிற்சங்கத்துக்கோ கட்சிக்கோ வருதுன்னு சொன்னால், அலுவலகத்துக்கு வருதுன்னு சொன்னால் உடனடியாக அதை தீர்த்து அனுப்பிடணும். என்ன பண்ணார்னா 4 நாளை உட்கார வச்சுட்டு அதை வந்து அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் நடக்கடிச்சிட்டார். கடைசியாக 4வது நாள் நான் போகும்போது பார்க்கும்போது தான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. எந்த ஒரு பொண்ணு குழந்தையும் 4 நாளாக ஆஃபீஸ்லேயே வந்துகிட்டே இருக்காங்களே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை அப்படின்னாங்க. நான் சத்தம் போட்டேன், இந்த மாதிரி பிரச்சனை வந்தபோது இது அரசு தான் பார்க்கணும், நம்மளாம் பார்க்க முடியாது. ஒரு கடிதம் எழுதி கொடுத்து டிஎஸ்பி ஒரு கடிதம் எழுதிக்கிட்டு அனுப்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்ட பிறகு தான் நீங்களும் அந்த உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் தான் நல்லாயிருக்கும், நீங்களே எழுதி கொடுத்தனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் நான் உட்காந்து எழுதிட்டு இருக்கும்போது தான் அவன் ஒரு பிசியோடு வரான். அந்த அந்த பொண்ணுடைய கணவன் அந்த பிசியோடு வந்த பிறகு அவனுக்கு பின்னால் வந்து பார்க்குறான். நான் பேசிகிட்ட கேட்குறாரு, இவரை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்ட்டு. நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு கொடுக்கறது தான் லெட்டர் எழுதியிருக்கேன், எழுதி அந்த பொண்ணுகிட்டே கொடுத்தோம்னா நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி விட்றேன். அப்புறம் அப்போ பார்த்தது அவன். பெரும்பாலும் நம்ம மனித இயல்புன்னா பல தடவை சந்தித்து பழகினாதான் நினைவுக்கு வரும். திடீர்னு ஒரு நாள் பார்த்தோன்னா அது முகத்தை மட்டும் பார்த்தோன்னு நினைவில் நிற்காது. எப்பவும் அலுவலகத்துக்கு போய் தினமணி பத்திரிகை பார்த்துட்டு வருவேன். தினமணி பத்திரிகை பார்த்துட்டு நின்றுட்டு உட்காந்துட்டு நின்றுட்டுருக்கிறேன். அப்போ வந்து ஒருத்தன் நடமாடிட்டு போனால் நடமாடிட்டுருக்கிறான். அதான் நான் சொன்னேனே, பழகுனா தான் நினைவு இருக்குன்ட்டு. யாரும் தெரியல, யாரோ தொழிலாளி வந்து தலைவர்களை பார்க்க வந்திருப்பான்னு நினச்சேன். நான் கண்டுக்கல, பேப்பர் படிச்சுட்டே இருக்கேன். டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது டக்குன்னு உள்ளேருந்து வருவான். பெரிய நிலை கத்தி நீட்டாக அரிவாள் மாதிரி கட்டி ஒரே செகண்டு சுதாரிக்க முடியாதுல்ல. ஒருத்தன் வந்து திடீர்னு சட்டைக்குள்ளே இந்த அரிவாள் எடுக்கும்போது யார் எவ்வளோ தைரியசாலி இருந்தாலும் யாரும் வந்து இதை சுதாரிக்க முடியாது, யோசிக்க முடியாது, என்னடா பண்ண போகிறோன்னு யோசிக்க முடியாது. ஆனால் என்னவோ பண்ண போகிறான் அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சு போச்சு. அவன் யாரோ ஒருத்தன் என்னவோ பண்ண போகிறாங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதை தெரிஞ்சவன் டே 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 டேன்னு கத்தாதக்குள்ளே போட்டான், பட பட படன்னு போட்டான் ஒரு 5-6 வெட்டு. அப்புறம் ரத்தம் கண்ணில் மறைச்சி, கண்ணை மறைச்சி.
அப்போ அலுவலகம் மேலே இருந்த மாடியில் படியில் இறங்கி ஒடியாரோ ஒடியாரோ பின்னால் வெட்டிகிட்டே வந்துடுவேன். முதுகுலாம் வெட்டு இருக்கும், காயங்கள் இருக்கும், இந்த இங்கெல்லாம் காயங்கள் இருக்கும். இந்த கையை வந்து அதிகமாக தூக்க முடியாது, அந்த காயங்கள் இருக்கும். பின்னால் வெட்டிகிட்டே கொத்திகிட்டே வந்திருக்கேன், எனக்கு தெரியல. அப்போ தான் கீழே வந்து ஒட்டியாந்து மெயின் ரோட்டில் விழுந்துடுறேன். விழுந்தது சொல்கிறாங்க, எனக்கு நினைவில்லை, சொல்ல கேட்டேன் நான். அப்போ தான் அப்போ முன்னாள் நகரமன்ற தலைவராக இருந்த சேகர் இப்போ காலமாயிட்டார், நகரமன்ற தலைவராக இருந்தார். அப்போ வாக்கிங் போகும்போது என்னை பார்த்துட்டு அது நம்ம கதிரவன் நாட்டுக்கு போல் அப்படின்ட்டு உடனே தூக்கி போட்டு ஆட்டோவில் குமாரபாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கார். அவங்க எல்லாம் சாத்தியமில்லை, முடியாது, காப்பாற்ற முடியாது, ஈரோடு கொண்டு போங்கன்னு சொல்லிடுறாங்க. ஈரோடு ஜிஹெச்சுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தும் போது தான் ஈரோட்டில் இருக்க நாங்கள் என்னுடைய தோழர்கள்லாம் சேர்ந்து இது சாத்தியமில்லை, காப்பாற்ற முடியாது, நம்ம தோழர்கள் எப்படியாவது காப்பாற்றி ஆகணும், தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் ட்ரஸ்ட்டில் கொண்டு போகலாம் அப்படின்ட்டு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் டாக்டர் செல்வபெருமாள் பார்த்துருக்கார், பரிசோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. பரிசோதனை பண்ணி பார்க்கும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, இறந்துட்டார், இனிமேல் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த தலையில் கொத்தந்து இந்த இளநீ வெட்டும்போது சிதறு தேங்காய் சிதறுமில்ல, அந்த மாதிரி ஓடு சிதறி மூளையில் வந்து குத்திட்டு இருந்துருக்குது. அதனால் முடியாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தோழர்கள்லாம் கட்சி தோழர்கள்லாம் கிட்டத்தட்ட மாநில கமிட்டிகள் தான் வந்துட்டாங்க. மாநில தலைவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க, மாநில தலைவர் மாவட்ட தலைவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம ஈரோட்டில் இருக்க கட்சி சார்ந்த கட்சி சாராத இலக்கிய அமைப்புகள் சேர்ந்த தோழர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் வந்த பிறகு எல்லோரும் சேர்ந்து கிட்டத்தட்ட மறியல் பண்ணுற மாதிரி அந்த மருத்துவமனையை சுற்றி இது பண்ணாங்க. இந்த நான் சொல்லின்ற விஷயமெல்லாம் கேள்விப்பட்டது, நேரில் பார்க்க வாய்ப்பு இல்லை. மருத்துவமனையை சுற்றி இது பண்ணும்போது சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு செல்வபெருமாள், அந்த டாக்டருடைய பேர் செல்வபெருமாள், மூளை நரம்பியல் ஸ்பெஷலிஸ்ட் அவர் தான் மருத்துவம் பண்ணி சாத்தியமில்லை, முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் நீங்கள் வற்புறுத்தினால நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன், ஆனால் முழுமையாக சரியாக இருக்கும், உயிர் பொழைச்சி உயிரை காப்பாற்றிடலாம், முழுமையாக சுய நினைவோடு இருப்பான்னு சொல்ல முடியாது. ஒன்று குழந்த மாதிரி இருக்குதான், பைத்தியமாக இருக்கலாம், ஏதோ ஏதோ ஒரு வகையில் அது முழுமையான முடமாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் முடமாகலாம், ஆனால் வந்து உயிரை மட்டும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் ஆப்ரேஷன் இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்கன்னா டாக்டர் செல்வபெருமானுடைய கொடுத்த உயிர் பிச்சை அதான். அப்போது இந்த அந்த உயிராற்ற அந்த அந்த மூளையில் ஆப்ரேஷன் பண்ணதுனால இப்போ வந்து இந்த மூளையில் ஒரு சின்ன நரம்பு ஒரு இன்னும் செட் ஆகலை. அது செட் ஆகாதனால காரணமாகவே இன்னமும் நினைவாற்றல் இருக்குது. தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கணும். டாக்டர் சொல்லும்போதுனா ஒரு வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட்டே ஆகணும். இப்போ வந்து எப்போ இறக்குறோமோ இறக்குற வரைக்கும் மாத்திரை கிட்டத்தட்ட தூக்கு தண்டனை மாதிரி, மரண தண்டனை மாதிரி அந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. சாப்பிட்டுட்ருக்கேன், தொடர்ந்து சாப்பிட்டுட்ருக்கேன். மருத்துவ செலவே, மாத்திரை செலவே கிட்டத்தட்ட 3000 ரூபா ஆகுது. மத்திய அரசு மெடிக்கல்ஸ் வாங்கினால கொஞ்சம் குறையுது. இப்போ வந்து தொடர்ந்து மாத்திரை எடுத்துகிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட காலையில் 7 மாத்திரை, இரவு 6 மாத்திரை, ஒரு 13 மாத்திரை ஒரு நாள் சாப்பிட்டுட்ருக்கிறேன். என்னுடைய முக்கியமான விஷயம் நினைவாற்றல் குறைவு, தடுமாற்றம், கை நடுக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது ஒரு கால்வலி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. முக்கியமான விஷயம் வந்து நினைவாற்றல். கரெக்டாக நினைவாற்றல் குறைவினால்தான் நிறைய பேச்சுகள் வந்து தடுமாறுது. நிறைய சிறந்த பேச்சாளர் அப்படின்னு இருந்த நிலை மாறி இன்றைக்கி வந்து நினைவாற்றல் குறைவினால் குறைஞ்சி யோசிச்சு யோசிச்சு முன்னால் நினச்சி வச்சுருப்பேன், இதுதான் இந்த சப்ஜெக்டில் இதுதான் பேசணும் அப்படின்னு நான் நிறைய நினச்சி முடிவு பண்ணி வச்சுருப்பேன். பேசும்போது நினைவுக்கு வராது, தடுமாறிடும். அந்த தடுமாற்றம் என்னுடைய பெரிய பலகீனமாயிடுச்சு. இப்போ கூட்டங்கள்லாம் பேசுறதில்லை, நான் ஏறத்தாழ பேசுறதில்ல, மற்ற தலைவர்களை அனுப்பி விட்டுருவேன். இப்போ ஓவியம் கூட வரைகிறதில்ல. என்னுடைய ஓவியங்கள் நினைவாற்றலை கூட ஓவியம் வரைகிறத விட்டு விட்டு போச்சு. ஒன்று நினைவாற்றல் குறைவு, கை தடுமாற்றம், இந்த மாதிரி விஷயங்களால் என்னுடைய ஓவியம், என்னுடைய அடிப்படையான இயல்பு ஓவியம், தொழில் ஓவியம். அந்த ஓவியத்தை கூட வரைய முடியாத சூழல் உருவாகி போச்சு.
அப்போ ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, எனக்கே சரி அந்த கிட்னி இப்படி கொடுக்குறாங்கல்ல, நம்மளும் கொடுத்துட்டு நம்ம நல்லா தானே இருக்கோம், ஒரு சிறுநீரகத்தை கொடுத்துட்டு அந்த 12,000 ரூபா பாக்கியை கட்டிட்டு மீதி அப்போ வந்து 25,000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய்க்கும் போச்சு.
ம் ம்
எனக்கு நான் பேசிட்டேன், விலையெல்லாம் பேசிட்டேன், 40,000 ரூபா எனக்கு கொடுக்க வேண்டியது.
ம் ம் நீங்கள் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையோட மையத்தை தொட்டிருக்கிறீங்க. மிக சரியாக சொன்னீங்க. இது வந்து திருட்டு அல்ல, அந்த மக்கள் தாங்களாகவே விற்கக்கூடிய அவலம். அதுதான் இங்கே வந்து மிக மிக முக்கியமானது.